Praise Lord. இன்னைக்கு ஏசப்பா உங்களுக்காக சொல்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாக இருப்பார், உன் துக்க நாட்கள் முடிந்து போம். ஆமீன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை பார்த்து சொல்கிறாரு, என் மகனே, இந்த துக்கத்துக்கு எப்போ தான் முடிவு? இந்த பிரச்சனை தொடர்ந்துட்டே இருக்குதே, என்னைக்கு தான் இதுக்கு முடிவு வரும்? எவ்வளவு நாள் தான் இந்த துக்கத்திலே நான் வாழ்ந்துட்டு இருக்கணும்னு வேதனையோட ஒரு ஏக்கத்தோட இருக்கீங்களா? ஆண்டவர் உங்களை பார்த்து தான் சொல்கிறாரு, என் மகனே, உன் துக்க நாட்கள் முடிந்து போகும். என் மகளே, உன் துக்க நாட்கள் முடிந்து போகும். முடிவு நெருங்கிடுச்சு. இன்னையிலேருந்து இந்த துக்கம் நீங்கி ஒரு பெரிய ஆசீர்வாதம் உண்டாகிறதை நீங்கள் பார்ப்பீங்க. இந்த துக்கத்திற்கு முடிவை உண்டாக்க தான் சிலுவையில் இயேசு கிறிஸ்து மரித்தார். அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு துக்கங்களை சிலுவையில சுமந்தார்னு வேதத்தில் எழுதப்பட்டிருக்கு. அப்போ நம்முடைய துக்கத்துக்கு முடிவை உண்டாக்க சிலுவையில நம்முடைய துக்கங்களை அவர் சுமந்துட்டாரு. நம்முடைய துக்கங்களை தன் மீது சுமந்து கொண்டு அதை சிலுவையில சுமந்து தீர்த்துட்டாரு. ஏன் தெரியுமா? நம்முடைய துக்கத்திற்கு முடிவை உண்டாக்கணும்னு சொல்லி சிலுவையில அவர் வெற்றியை சிறந்தார். உங்களுக்கு துக்கத்தை உண்டு பண்ணுகிற பிரச்சனை எதுவோ அதுல அற்புத மாற்றம் உண்டாகும். அப்பதானே உங்க துக்கம் மாறும். ஆண்டவருக்கு தெரியும் எது உங்களை துக்கப்படுத்துதோ அந்த காரியத்துல அற்புதத்தை செய்து உங்களுடைய துக்கத்துக்கு முடிவை உண்டாக்கி உங்களை மகிழ செய்வார். விசுவாசிக்கிறீங்களா? அப்போ உங்களை எது துக்கப்படுத்துதோ அந்த காரியத்தை எல்லாம் ஆண்டவருடைய பாதத்துல வைங்க. நிச்சயமா அதுல இருந்து உங்களுக்கு ஒரு விடுதலை உண்டாக்குவாரு. துக்கத்திற்கு முடிவையும் உண்டாக்குவார். விசுவாசிங்க. விசுவாசத்தோடு வார்த்தை அறிக்கையிடுங்க. ஆமீன். God bless you.